ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. பார்த்தீங்கன்னா டியருக்கும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம், Kerala lottery guessing போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுக்கிறோம். Any one or two show நம்ம கம்பல்சரி வெற்றி எடுத்துடலாம் நண்பா. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. நேற்று நமக்கு ஆல் போர்டு ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காரல நண்பா. ஆனால் பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஆறு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஆறு நம்மளுக்கு போர்டு வைஸாக கொடுத்துருந்தது நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் போர்டு வைஸாக கொடுக்குறது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏ போ சி போர்டும் ஏ போர்டும் நம்மளுக்கு மாறிடுச்சு நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே பாக்ஸு ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஃபுல் பாக்ஸு வின்னு நண்பா. நேற்று நம்மளுக்கு வின்னு ஆறு மணி ஷோக்கு நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருக்கு. பாக்கி எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு நண்பா. இருந்தாலும் நேற்று மட்டும்தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு. டபுள்ஸ் வந்ததுனால தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னு வச்சுங்க நல்லா போர்டு வைஸாக கூட நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக உட்காரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் ஜஸ்ட்டு மிஸ் நண்பா. எட்டு நாலு ஒன்று வச்சுருக்கோம் நண்பா. ஜீரோ வச்சுருந்தோம்னா நல்ல ஒரு மாஸ் வெற்றி கிடச்சிருக்கும். நம்மளுக்கு ஜீரோ கிடச்சிருக்கு. இருந்தாலுமே இதுக்குள்ளேயே ஏபிஎஸ்சி பிசிலேயே நம்ம வச்சாச்சு நண்பா. இதில் நம்ம ஜீரோ வைக்கலை, இதில் ஒரு மிஸ் ஆ மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவரில் தான் போச்சு. மூணுக்கு பவர் எட்டு, அஞ்சுக்கு பவர் ஜீரோ. நம்மளுக்கு இப்படி தான் நண்பா போயிருக்கு. இல்லைன்னா வெற்றி அடிச்சிருந்துருக்கலாம். அது மாதிரி ஜஸ்ட் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு வெற்றி கிடைக்கிட்டு இருக்கு நண்பா. பார்க்கலாம் நண்பா. ஒரு மணி டிஎல்ஆர்டியான கெஸிங் பண்ணுங்க. ஆல் போர்டு ஜீரோ ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்க ஜீரோ ஒன்று ஒன்று ஒன்பது ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். அஞ்சு அஞ்சு ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது ஜீரோ ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஒன்று ஒன்று அஞ்சு ஆறு நாலு ஒன்று ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஒன்று, பி போர்டு ஒன்று ஒன்பது, சி போர்டு ஆறு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க, கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. கேரளா லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ஒன்று, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு ஒன்று ஒன்பது ஒன்று நாலு ஆறு ஒன்பது ஆறு அஞ்சு ஒன்பது ஒன்பது மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது அஞ்சு நாலு ஒன்று மூணு ஜீரோ நாலு ஏழு அஞ்சு நாலு ரெண்டு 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 எட்டு ஜீரோ ஆறு மூணு நண்பா. டபுள்ஸு வந்தால் உங்களுக்கு டபுள்ஸ்னு வந்தால் ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ஏழு ஏழு நண்பா. இல்லைன்னா அதே நேற்றைய அதே நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஜீரோ ஜீரோ வரலாம் நண்பா, இல்லைன்னா ஒன்று ஒன்று வரலாம் நண்பா. டபுள்ஸ்னு வந்தால் உங்கள் இதில் டபுள்ஸ் வந்தால் நீங்கள் இதை ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு நாலு ரெண்டு, சி போர்டு எட்டு மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. நேற்று நம்மளுக்கு கேரளாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ் ஆகிட்டு இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. ஆறு மணி டிஆர்எல்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். நாலு ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு ஆறு ஆறு ஜீரோ ஒன்று அஞ்சு நாலு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு ஆறு ஜீரோ ஒன்பது ஆறு ஜீரோ ஒன்பது எட்டு ஒன்று ஒன்பது அஞ்சு ரெண்டு நாலு ஜீரோ ரெண்டு ஆறு நாலு ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று வெற்றி அடித்த மாதிரி இன்றைக்கும் வெற்றி அடிக்கலாம், பார்க்கலாம் நண்பா. பா போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது நாலு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ரெண்டு ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க நண்பா. எட்டு மணி டிஆர்எல்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு எட்டு ஜீரோ, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். எட்டு ஜீரோ எட்டு அஞ்சு மூணு அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு ஜீரோ அஞ்சு ஜீரோ. எனக்கு ஒரு அஞ்சு ஏழு வரலான்ட்டு இருக்குது நண்பா. அவங்க கணிப்பில் இருந்தால் அஞ்சு ஏழு இருந்தால் வைங்க நண்பா. இல்லைன்னா ஜீரோ ஒன்று இருந்தாலும் வச்சுங்க நண்பா. ஜீரோ ஒன்று இருந்தாலும் வைங்க. எனக்கு அஞ்சு ஏழு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. எனி இதில் ஒரு நம்பர்னு வச்சு உட்காரு நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். நாலு ஒன்று ஆறு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஜீரோ ஒன்று நாலு மூணு ஜீரோ அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு அஞ்சு ஆறு ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு நாலு அஞ்சு, பி போர்டு ஒன்று ஜீரோ, சி போர்டு எட்டு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் கெஸ்ஸிங் தான் உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருப்போம். தொடர் வெற்றி நம்ம எடுக்கலாம் நண்பா. நண்பா thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.